Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. நிலா குட்டி சேனல் gowri பார்த்தீங்கன்னா அந்த பைரவர் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்தப்போ வந்துட்டு போனது தான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வரணும் வரணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் வரவே இல்லை. இப்பயும் பார்த்தீங்கன்னா 4 வாரமாக செவ்வாய்க்கிழமை வரேன் வரேன்னு சொல்லிட்டு இந்த வாரம் தான் வந்திருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் சாயந்தரம் நானும் விளக்கு போடலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் பிளான் பண்ணி, ஏன்னா தனித்தனியாக போனோன்னா வந்துட்டு நம்ம போகிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டே கிளம்புறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு முடப்பட்டுக்கிட்டே இருந்துருவோம். 2 பேர் சேர்ந்துட்டோன்னா சரி நீங்களும் வாங்க நானும் வரேன்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து கிளம்பி வந்துடுவோம் அப்படின்றதுக்காகவே பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கே வந்து gowriக்கு வரதுக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அவங்களுக்காவது பார்த்தீங்கன்னா கோயிலுக்கும் அவங்களோட வீட்டுக்கும் ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப பக்கம்தான். நானே இத்தனை வருஷமாக போகவே இல்லை. கும்பாபிஷேகத்தப்போ போயிட்டு வந்தது தான். அதுக்கப்புறம் மீறி மீறி போனால் ஒரு 10 தடவை போயிருப்பேன் அதிகமாக. சரி இப்போவாவது வந்துட்டு ஒரு வாரம் வாரம் போகலாம், செவ்வாய்க்கிழமை ஈவினிங் போயிட்டு தீபம் போட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து சாத்தியமாகுதுன்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா gowri, sanshe, sugasthi 3 பேருமே வந்திருக்கிறாங்க. அதனால சரி நம்ம காலையிலேயே போயிட்டு தீபம் போட்டுட்டு வந்துட்டா சாயந்தரம் வரைக்கும் வந்துட்டு வீட்டில் இருந்துக்கலான்ட்டு காலையிலேயே தீபம் போட போயிட்டோம். sanshe sugasthi பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றாங்க இங்கே. பைரவர் கோயிலுக்கு வெளியிலேயே வந்து ஒரு பைரவர் வச்சு அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு விளக்கு போடுறதுக்காக இடம்லாம் கொடுத்துருக்குறாங்க. பூசணிக்காய் விளக்கு, தேங்காய் விளக்கு, அப்புறம் இந்த மாதிரி அகல் விளக்கு என்ன வேணால் போட்டுக்கலாம். அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் கொடுத்துட்டங்காட்டி நம்ம வந்துட்டு நம்ம பாட்டுக்கு போய் விளக்கு போட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துக்கு பூஜை பண்ணிட்டு சதுர தேங்காய் உடைக்கிறதுக்காகவே வந்து கோயிலுக்கு வருவாங்க, பைரவர்கிட்ட வேண்டிக்கிறதுக்காக. அதுக்காகவே வெளியில் ஒரு பைரவர் வச்சு விளக்கு போடுறதுக்கும் தேங்காய் உடைக்கிறதுக்கும் ஸ்பெஷலாகவே ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பைரவர் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டு பழனி ரோடு இல்லைனா ஈரோடு டு அரச்சலூர் ரோட்டில் ராண்டே சுற்றுப்பாளையம்ன்ற இடத்துல பஸ் ஸ்டாப்லையே இருக்குது, முன்னாடியே இருக்குது. பௌர்ணமி, தேய்பிரை அஷ்டமி, இந்த செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாள்கள் எல்லாம் வந்துட்டு பயங்கர விசேஷமாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க. நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே வந்துட்டு புளி சாதம் அன்னதானமாக தருவாங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். sanshiயும் சஸ்வினும் பார்த்தீங்கன்னா ஒரே ஏஜ் தான். சஸ்வின் வந்துட்டு sanshiயை விட ஒரு 4-5 மாதத்துக்கு சின்ன பையன். 2 பேருமே 7th தான் போகிறாங்க. என்னதான் வந்துட்டு எந்நேரமும் 2 பேரும் விளையாடிக்கிட்டே இருந்தாலும் பேசிக்கிட்டே இருந்தாலும் பாசம் வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சஸ்வினுக்கும் சுகஸ்திக்கும் தான் அண்ணன் தங்கச்சின்னு ரொம்ப ரொம்ப பாசம். அவ்வளோ சஸ்வினா சஸ்வினான்ட்டே இருப்பான். இவனும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சுகஸ்தி சுகஸ்தின்ட்டே தான் இருப்பான். அவங்க 3 பேரும் அவங்க பாட்டுக்கு தனியாக விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா gowri வந்துட்டு இந்த கருவேப்பிலை கட் பண்ணி தரது, முருங்கைக்கீரை கட் பண்ணி தரதுன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு சாப்பாடு வச்சது இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு மட்டும் வச்சா போதும், குழம்பு ரசம்லாம் இருக்குதுன்ட்டு கோதுமை மாவில் போண்டா மட்டும் போட்டுடலான்ட்டு கோதுமை மாவு, வெங்காயம், கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா வந்துட்டு அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி போட்டுருவேன். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே சாயந்தரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வத வதன்னு ஆனாலுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே முறுக்கு முறுக்குன்னு செம டேஸ்ட்டாக இருக்கும். செய்யாதவங்க வந்துட்டு இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அண்ணனும் தங்கச்சியும் ஒரே சிரிப்பு தான். அவங்களாம் ஒரு பக்கம் விளையாடிட்டு நாயும் பேசிகிட்டு இருக்கட்டும்ன்ட்டு நானும் gowriயும் பார்த்தீங்கன்னா எங்களோட நியாயத்தை பேசிக்கிட்டே அடுப்பு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நல்லா பெரிய இரும்பு வடச்சட்டி எடுத்து வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த அடுப்புலேயே செய்யலான்னு பார்த்தா அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக எரிஞ்சிட்டு இருந்தது. சரி ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருந்தது, நம்ம வந்துட்டு பேசவே முடியாது, உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு கீழேயே வந்துட்டு ஒரு அந்த ஒத்த அடுப்பு வாங்கிட்டு வந்திருந்தேன் இப்போ தான் ரீசெண்டாக. அதுவும் பார்த்தீங்கன்னா gowri தான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4-5 வருஷமாகவே வந்துட்டு கடைக்கு போகிறப்ப எல்லாம் வந்துட்டு விலையை கேட்டுட்டு கேட்டுட்டு வந்துடுறது, வாங்கலாமா வேண்டாமா, வாங்கணும், எப்படி வாங்கலாம், ஒத்த அடுப்பு வாங்கலாமா ரெட்டை அடுப்பு வாங்கலாமான்ட்டு. சரி இந்த வாட்டி பொங்கல் வச்ச டைமில் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக ஓடி போயிட்டு பக்கத்துலேயே பைரவர் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஹோல்சேல் கடை இருக்குது. அங்கே போய் 1500 ரூபாய்னு ஒரு ஒத்த அடுப்பு வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அந்த சிலிண்டரையே எடுத்து வச்சுட்டு அதுலேயே ரெகுலேட்டர்லாம் கொடுத்துருக்குறாங்க அடுப்போடவே. அதனால அப்படியே மாட்டி விட்டுட்டு டப்புன்னு அதே இடத்துலையே வேலையை முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா சீக்கிரம், அதில் ஒரு 1.5 மணி நேரம் ஆகுதுன்னா இதில் ஒரு அரை மணி நேரத்தில் ஆயிரும் வேலை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா எடுத்து சூடாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவங்களும் சுட்டி டிவி அந்த மாதிரி கார்ட்டூன் நெட்வொர்க்கு அந்த மாதிரி டிவியெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க 3 பேரும். போண்டாலாம் போட்டு முடிச்சுட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சரி அப்படியே வெளியில் இந்த பூ பறிக்கிறது காய் பறிக்கிறது அந்த வேலையெல்லாம் பார்க்கலான்ட்டு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மரம், சப்போட்டா, அப்புறம் மாங்காய் மரம் எல்லாமே இருக்குது. அதில் இப்போ வந்து சீசனாகவும் இருக்குது இவங்க வந்த டைமு. அதனால சரி அதெல்லாம் போய் பறிச்சுட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். அப்படியே மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ பூக்குது இப்போலாம். ஒரு 2 முழம் 3 முழம் 4 முழம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள் பூத்ததுக்கப்புறமா இப்போ வந்துட்டு அப்படி அப்படியே கம்மியாகி இப்போ பூவே இல்லை. அதுவும் கம்பி வேலியிலேயே போட்டிருக்கனால அந்த பக்கமும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா படர்ந்து நிறைய பூ இருக்குது. அதெல்லாத்தையும் பறிச்சுட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஆரஞ்சு மரத்தில் இருக்கிற ஆரஞ்சு பழத்தை பறிச்சிடலான்ட்டு பார்த்தோம். நல்லா உயரமாக இருந்ததுனால ஒரு குச்சியில் வந்துட்டு கம்பி கட்டி வச்சுருப்பாங்க மாமா. சரி அதை போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் பொறிச்சிக்கலான்ட்டு பிளான் பண்ணி கீழே விழுந்தா வந்துட்டு காயமாயிரும்னு நினச்சிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பிடிச்சிட்டு நின்னாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 தான் வந்துட்டு துணியில் விழுந்தது, மற்றதெல்லாம் கீழே தான் விழுந்தது. பப்பாளி பழம் பொறிக்கும் போது தான் பயங்கர காமெடி. மரத்துலேயே வந்துட்டு பழம் பழுத்துருச்சு. சரி அதை அப்படியே கீழே விழாமல் பிடிச்சிட்டா பரவாயில்லையேன்ட்டு மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு அப்படியே அஸ்வினும் gowriயும் வந்து கீழே விழாமல் பிடிச்சிட்டாங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா குச்சிலேயே வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஓட்டை போட்டு விட்டுட்டேன்.
இதுக்கு அந்த
சஷ்மின்ட்ட தான் விடுகும்.
அதுவே அங்க விழுந்துச்சுன்னா இது மிஸ் தான் ஆகும்.
இது மாட்ட மாட்டேங்குது.
கொக்கிக்குள்ள மாட்டினது. இங்க போட்டு மாட்டல.
சுகஸ்தி இங்க வா.
முதல்ல மாட்டி மாட்டிக்கிட்டா விடலான்னு பார்த்தேன்.
ஆ, என்ன நான் வட்டா?
இல்லை இல்லை, மாட்டிக்கிச்சு.
இப்பதான் மாட்டுச்சு.
நீ எடு, நான் போய் எங்களுக்கு பாவம் ஹெல்ப் பண்றேன்.
பழத்துல தான் மாட்டுது, பழத்துல தான் மாட்டுது.
மண்டை உடஞ்சது, உங்க மண்டை உடச்சிருவோம்.
சசி, என் மண்டைக்கு எதுவும் உடச்சு விட்டுறாதீங்க. எப்படி மண்டை உடச்சது வீடியோ தான் போடணும்.
கழுவியா ஓகே. காலை நானே காயம் பண்ணிட்டேன் கம்பியில்.
வா, இங்க பாரு,
போனோடனே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. பப்பாளியும் ஆரஞ்சும் பொரிச்சு முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது மாங்காய் பொறுக்கலான்ட்டு வந்துட்டோம். மாங்காய் பார்த்தீங்கன்னா சிம்பிள் காட்டுக்குள்ளே இருக்குது. நல்லா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சிம்பிள் நல்லா வளர்ந்துருச்சு. அதுவும் இல்லாமல் இந்த மாங்காய் மரத்தில் வந்துட்டு எறும்பு, அதுவும் நிறைய எறும்பு கூடு கூடாக கூடு கூடாக இருக்குது.
இது போறேன்.
மாங்காய் மரத்தில் ஃபுல்லாகவே வந்துட்டு கூடு கூடாக இருக்குது. எங்கே இருக்குதுன்னு தெரியாது. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே சார சாரியாக வேறு போயிட்டுருக்கோம். gowri பார்த்தீங்கன்னா மாங்காயை பார்த்த உடனே ஆசாசையாக மரத்துக்கிட்ட போனாங்க. நானே பறிக்கிறேன் பறிக்கிறேன்ட்டு. ஆனால் பக்கத்தில் போனதுக்கப்புறமா தான் எறும்பை பார்த்துட்டு போன வேகத்தில் அப்படியே ரிட்டர்ன் அடித்து வந்துட்டாங்க, நீங்களே பறிச்சு கொடுத்துருங்கன்ட்டு. அதுவும் இல்லாமல் இந்த சைடு முன்னாடி இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு. இந்த மாட்டுக்கு போடுற சீம்பிள்ளும் பார்த்தீங்கன்னா உடம்புல பட்டாலே உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு அரிக்க ஆரம்பிச்சிடும். அத்தனையும் தாண்டி வெற்றிகரமாக வந்துட்டு ஒரு 7-8 மாங்காய் வந்து பறிச்சுட்டு வந்துட்டோம் 2 பேரும் சேர்ந்து. சஷ்வின், சன்சி, சுகஸ்தி 3 பேருமே பார்த்தீங்கன்னா எங்கள் கூட தான் பின்னாடி வந்தாங்க. அங்கெல்லாம் எறும்பு இருக்குது, குளவி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிகிட்டே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் மாங்காய் பொறிச்சு முடிக்கிறதுக்குள்ளே 3 பேரையும் காணோம். அதுக்குள்ளே எங்கேயோ விளையாடுறதுக்காக ஓடிட்டாங்க. விளையாடுறதுக்கு போனாங்களா இல்லை டிவி பார்க்க போனாங்களான்னு தெரில.
எல்லாமே போய்.
வர முடியுமா உங்களால்?
ஆ
மாங்காய் பறிக்கிறது அந்த பறிக்கிற சவுண்டோட நேச்சுரலாக இருக்கலான்னு பார்த்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் முடியவே இல்லை.
எங்கடா இருக்கு?
ஒரிஜினல் சவுண்டுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. நம்ம வானரங்களை வச்சுக்கிட்டு.
எறும்பு இருக்குதுடா, வராதீங்கடா.
எங்கடா?
எங்கடா?
கும்பிட்டு அங்க இங்க வாங்க. குழவி குழவி கொண்டு. ஐயோ,
நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அப்படியே மாங்காய் பொறிச்சிட்டு அப்புறம் சப்போட்டா பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு பக்கத்தில் இருக்குது. எல்லா கிளையும் வெட்டி விட்டுட்டாங்க. இந்த ஒரே ஒரு கிளை தான் இருக்குது. அதுவும் அந்த சொட்டு நீர் பைப்புக்கு ஃபில்டருக்கு வந்துட்டு நிழலுக்காக விட்டு வச்சுருந்தாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய மயில், குருவி, பாம்பு அது இதுன்னு வந்துடுதுன்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் இருந்து கிளையும் வெட்டி விட்டாங்க.
நல்லா காலை துணியில கொஞ்சம் வலிக்குது.
லைன்லையும் படுத்துன்ட்டு. சரி, இந்த ஒரு கிளையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருந்துச்சு. அதுலேயும் வந்து இந்த எறும்பு தான் நிறைய இருக்குது, செவப்பெரும்பு. சரி ஓகேன்ட்டு எவ்வளோ பறிக்க முடியுதோ அவ்வளோ பறிச்சுட்டு அது எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வர்ற வழியில் வந்துட்டு வாய்க்காலில் ரெண்டு பக்கமே வந்து இந்த கருவேப்பிலை மரம் தான் நிறைய இருக்குது. இன்னுமே நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வெட்டி வெட்டி விட்டுட்டோம். நிறைய இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா தலையுமே வந்துட்டு ஒரு தலையில் புழு பூச்சி பிடிச்சிச்சுன்னா அப்படியே பரவிடுது. அதனால கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையுமே வெட்டி விட்டுட்டாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்துட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்குது வேப்பந்தலையாட்ட. ஆனால் அந்த அளவுக்கு வாசனை இருக்காது, கருவேப்பந்தலையோட வாசனை இருக்காது. gowri வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஆனால் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குட்டி குட்டியாக தான் இருக்கும். அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு பின்னாடி செவுத்தொட்டியே வந்து இந்த நித்திய கல்யாண செடியும் நிறைய வச்சுருக்கோம். அது அப்படியே ஒரு 10 செடி ஒன்று விட்டா போதும், அது பாட்டுக்கு படர்ந்து படர்ந்து வந்துடும். இதில் வந்துட்டு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சரி, அதுலேருந்து கொஞ்சம் நாற்று எடுக்கலான்னு பார்த்தா ரொம்ப குட்டியாக இருக்குது, இல்லைன்னா வந்துட்டு நல்லா பெருசாக படர்ந்து இருக்குது. சரி, நான் அங்கே இங்கேன்னு தேடி பிடிச்சி ஒரு 5-6 நாற்று எடுத்துட்டோம். ஒரு 5:30 6 மணிக்காட்ட அவங்களும் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.